ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு நம்ம டயலாக் WRITER ஆஸ் யூஷுவல் அவரோட ஸ்டைலில் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு கொஸ்டினுக்கு வந்து இம்மிடியேட்டாக ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் ரொமான்டிக் சீனை கண்ணில் நாங்கள் எப்போ சார் பார்ப்போம்? கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே கண்ணாலேயே பார்த்துப்பாங்க போலையா சார்? ஃபோர் செவன்ட்டிக்கு அப்புறம் ரொமான்டிக் சீன் வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ROMANCE என்றால் கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், ரைட்டு. ஸோ ஆக்சுவலாக அப்படி வந்து அது கிடையாது. இன்னைக்கு எபிசோட்லேயே நம்மளால் அந்த ரொமான்ஸை வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. தொடாமலுமே ரொமான்ஸ் பண்ணலாம். அந்த விஷயத்தை இன்னைக்கு அழகாக கன்வே பண்ணியிருந்தாங்க. அப்படிதான் வந்து நம்ம WRITER சாருமே வந்து ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு கொஸ்டின் எல்லார் மனசும் இருந்தது, சார் குட் மார்னிங் காவேரி ஆர்வ கோளாறு டு விஷர் பாட்டில் ஏன் சார் அப்படின்னு கேட்டதுக்கு, வெறும் சொற்களை பிடிச்சுக்கிட்டு இருந்தால் நீங்கள் எதையும் ரசிக்க முடியாது, உள்ளே காதலை வச்சுக்கிட்டு வெளியில வேற மாதிரி பேசுறது தான் இந்த இடத்தில் விஷ பாட்டில் என குறும்பாக சொல்கிறான் அப்படின்னு. ஸோ உள்ள ஃபுல்லா லவ்வை வச்சுக்கிட்டு வெளியில வந்து வேற மாதிரி அப்படி எதுவுமே இல்லாத மாதிரி ப்ரிட்டன் பண்றாங்க இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை தான் வெளி அந்த விஷயத்தோட வெளிப்பாட்டாக தான் அவர் வந்துட்டு குறும்பா சொல்ற விஷயம் விஷ பாட்டில் அப்படின்னு சொல்லி. ஸோ வேற எதுவும் மீனிங் கிடையாது, இப்படிதான் இந்த விதத்துல தான் நீங்க அதோட மீனிங்கை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு WRITER சார் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து எல்லாருக்கும் அதுக்கான ஆன்சர் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.